திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனத்தனந்தான தனதன தனத்தனந்தான தனதன தனத்தனந்தான தனதன தனதான. குறித்த நெஞ்சாசை விரகிகள் நவிற்று சங்கீதமிடறிகள் குதித்தரங்கேறு நடனிகள் எவரோடும் குறைப்படுங் காதல் குணகிகள் அரைப்பணங் கூறு விலையினர் கொலை கொடும் பார்வை நயனிகள் நகரேகை பொறித்த சிங்கார முலையினர் வடுப்படுங் கோவை இதழிகள் பொருட்டினந்தேடு கபடிகள் தவர் சோர புரித்திடும் பாவ சொரூபிகள் உருக்கு சம்போக சரசிகள் புணர்ச்சி கொண்டாடும் அருளது தவிர்வேனோ நெறித்திருண்டாறு பதமலர் மனத்த பைங்கோதை வகை வகை நெகிழ்க்கும் அஞ்சோதி வனசரி மணவாளா நெருக்குமெந்திராதி அமரர்கள் வளப்பெரும் சேனை உடையவர் நினைக்குமென் போலும் அடியவர் பெருவாழ்வே செரித்த மந்தாரை மகிழ் புனை மிகுத்த தன் சோலை வகை வகை தியக்கியம்பேறு நதியது பலவாறும் திரைக்கரங்கோலி நவமணி கொழித்திடும் சாரல் வயலணி திருக்குரங்காடு துறை உரை பெருமாளே.